இரவின் இனிய கீதங்கள், ஜூலை 30. மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். மீகா 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். புறஜாதியாரின் கடவுள்கள் கொடுமையானவர்களாகவும் பழிக்குப் பழி வாங்குபவர்களாகவும் சொல்லப்படுகிறது. வேதாகம தேவன் மட்டுமே அன்பே உருவானவராகவும் அவருடைய கிருபை என்றுமுள்ளது என்று பலமுறை சங்கீதங்களில் சொல்லப்படுகிறது. இருப்பினும் இப்படிப்பட்ட ஞானமும் நீதியும் அன்பும் வல்லமையுமுள்ள இந்த தேவனை எவ்வளவு தவறாக உலகம் புரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல கிறிஸ்துவ மண்டலமும் நித்திய நரகமாகிய எரிநகர போதனையால் அநேகர் நெருப்பில் வேதனைப்படுவது தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது என்று போதிக்கின்றன. தேவன் ஒருபோதும் இப்படிப்பட்ட எரிநரக ஏற்பாட்டை உண்டு பண்ணினவர் அல்ல. தேவ வார்த்தையை சரியாகக் காணக்கூடிய கண்களையும் கேட்கக்கூடிய காதுகளையும் உடைய எவரும் இப்படிப்பட்ட கூற்றை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வேத வாக்கியங்களின் மூலமாக தேவ அன்பு, தேவ குணநலன்கள், மெய்யான தேவ பக்தி ஆகிய இவைகள் உருவாகிட உதவி செய்கிறது. தேவ அன்பு நம்மை கிறிஸ்து இயேசுவுக்குள் சிறைப்படுத்தி அவருக்கு விசுவாசமுள்ளவர்களாகவும் கீழ்ப்படிதலுள்ளவர்களாகவும் என்றென்றும் இருக்கச் செய்கிறது. Reprints Reference 4892.
இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு மூலக்குறிப்பு. இது கடவுளோட தன்மை பத்தி பேசுது.
ஆமா, குறிப்பா மீகா 7:18 வசனத்தை மையமா வச்சு இல்லையா?
அதேதான். இந்த மூலக்குறிப்பு கடவுளோட கருணை அப்புறம் கோபம், இது ரெண்டையும் எப்படி பாக்குதுன்னு ஆராயறது தான் நம்ம நோக்கம்.
சரி, இது பைபிள்ல இருந்து கடவுளை பத்தி ஒரு வித்தியாசமான, கொஞ்சம் சவால் விடுற மாதிரி ஒரு பார்வையை கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
ஆமா. சரி வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம்.
ஓகே.
இந்த மூலம் மீகா 7:18 தொடங்குது. உம்மை போல தேவன் யார்? அவர் கிருபையுள்ளவராய் இருக்கிறபடியால் என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். இது கருணைக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குது இல்லையா?
நிச்சயமா. இந்த வசனத்தை வச்சுதான் இந்த மூலம் ஒரு பெரிய வேறுபாட்டையே சுட்டி காட்டுது. ஒரு பக்கம் சில சமயம் என்ன புறஜாதி தெய்வங்கள் பழிவாங்குற மாதிரி சித்தரிக்கப்படுறாங்கன்னு சொல்லுது.
ஆனா பைபிளோட கடவுள் அவர் வந்து அன்பின் கடவுள். சங்கீதங்கள்ல கூட திரும்ப திரும்ப வருமே, அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது அப்படின்னு. அப்படி காட்டப்படுறாருன்னு இந்த மூலம் வாதிடுது.
அப்போ இந்த மூலத்தோட முக்கியமான பாயிண்ட் என்ன? என்ன சொல்ல வராங்க?
முக்கியமா என்னன்னா, கடவுள் வந்து தன்னோட பெரும்பாலான படைப்புகளை நித்தியமா சித்திரவதை செய்யறதுல ஒரு சந்தோஷம் அடையறாரு அப்படின்னு ஒரு தவறான கருத்து இருக்கு இல்லையா?
ஆமா, அப்படி ஒரு பார்வை இருக்கு.
அந்த கருத்தை இந்த மூலம் ரொம்ப ரொம்ப கடுமையா விமர்சிக்குது. இந்த நித்திய சித்திரவதை, அதாவது முடிவே இல்லாத தண்டனை, அந்த ஐடியாவே இது ஏத்துக்கல.
ஓஹோ, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? ஏன் ஏத்துக்கல?
அவங்களோட லாஜிக் இதுதான். கடவுளுக்கு ஆரம்பத்திலிருந்தே எல்லாம் தெரியும், முடிவு வரைக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் நித்திய சித்திரவதைய ஒருவேளை திட்டமிட்டு இருந்தார்னா அதுல அவர் சந்தோஷப்படுறாருன்னு தானே அர்த்தம் ஆகும்.
புரியுது.
அது வந்து கடவுளோட அன்பான குணத்துக்கு எதிரானது. அதனால அந்த கருத்தை நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு இந்த மூலம் தெளிவா சொல்லுது.
இது ஒரு முக்கியமான இடம். அப்போ கடவுளை பத்தின மாற்று பார்வை என்ன? இந்த மூளை என்ன முன்வைக்குது?
இந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, நாம கடவுளோட வார்த்தைய சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா அவரோட உண்மையான குணம், அதாவது ஞானம், நீதி, அன்பு, சக்தி, இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி ரொம்ப பிரகாசமா மகிமையா தெரியும்.
சரி.
அந்த உண்மையான புரிதல் வந்து நம்ம கிட்ட பயத்தை உருவாக்காது, அதுக்கு பதிலா அன்பையும் பக்தியையும் தூண்டும்.
அதுதான் அவங்க வாதம்.
அப்போ மக்களை கடவுள் பக்கம் திருப்புறது பயம் இல்ல, அவரோட அன்புதான்னு சொல்றாங்க.
அதேதான், நிச்சயமா. இது வந்து அப்போஸ்தலர்கள் சொன்னதோட ஒத்துப்போகுதுன்னு கூட இந்த மூலம் சொல்லுது. அதாவது நித்திய தண்டனை கிடைக்குமோங்கிற பயம் நம்மள வழி நடத்தக்கூடாது.
மாறா கடவுளோட அன்பு, அந்த தெய்வீக அன்பு தான் நம்மள விசுவாசமாவும் கீழ்ப்படிதலுடனும் இருக்க தூண்டணும். இதுதான் சரியான ஊந்துதல்னு இந்த பார்வை சொல்லுது.
இந்த குறிப்பிட்ட விளக்கத்துக்கு ஏதாவது பின்னணி இருக்கா? இதுல ரீபிரிண்ட் 4892 அப்படின்னு ஒரு குறிப்பு வருதே.
ஆமா, அது வந்து இந்த மூலம் தன்னை ரீபிரிண்ட் 4892 அப்படின்னு அடையாளப்படுத்துது. இது பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வை கொண்ட ஒரு குழுவோட தொடர் வெளியீடுகள்ல ஒன்னா இருக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, இது வந்து இந்த வாதம் அவங்களோட வேத விளக்க மரபுக்குள்ள எப்படி பொருந்துதுங்கிற ஒரு சூழலை நமக்கு கொடுக்குது. இது ஒரு தனிப்பட்ட குழுவோட புரிதல்ங்கிறத இது காட்டுது.
சரி, அப்போ மொத்தத்துல இந்த கலந்துரையாடல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முக்கியமா என்னன்னா, கடவுளோட அடிப்படை குணம், அவரை உண்மையா வரையறுக்கிற பண்பு வந்து கருணையும் அன்புமே. கோபமோ இல்ல முடிவில்லாத தண்டனையோ இல்ல. இதுதான் இந்த மூலத்தோட அடிநாதம்.
ஆமா.
இது வந்து நித்திய தண்டனையே மையமா வைக்கிற சில பொதுவான புரிதல்களுக்கு நேரடியா சவால் விடுது.
முடிவே இல்லாத கருணை கொண்ட ஒரு கடவுளை இது முன்னிறுத்துது.
இது உண்மையிலே யோசிக்க வைக்கிற ஒரு பார்வை. அப்போ கடைசியா நீங்க கேக்குறவங்களுக்காக ஒரு கேள்வி.
ஆமா, நீங்க யோசிச்சு பாக்கறதுக்காக ஒரு விஷயம். ஒரு மூலத்தை நாம எப்படி விளக்குறோம், எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறது அந்த மூலத்தோட மைய கருத்துக்கள் மேல இல்ல அதுல வர்ற நபர்கள் மேல நமக்கு இருக்கிற புரிதலையும் உறவையும் எப்படி மாற்றி அமைக்குது?
நல்ல கேள்வி.
இந்த மூலமே சொல்ற மாதிரி ஒரு விளக்கம் வந்து கடவுளோட குணம், அவரோட நோக்கம் பத்தின நம்ம பார்வைய நேரடியா பாதிக்குது. இது பைபிளுக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு நம்பிக்கை அமைப்புக்கும் பொருந்தும். அடிப்படை நூல்களையோ முக்கிய நபர்களையோ நாம எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறத இந்த விளக்கங்கள் எப்படி வடிவமைக்குதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இது ஒரு நல்ல சிந்தனைக்கான தூண்டுதல்.